மெசப்பட்டமின் அமீன், அது ஒரு வேதியியல் பொருள். மெசப்பட்டமின் அமீன், அமீன்கிறது நான் அந்த ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் படித்துள்ளேன். மெசப்பட்டமின் அது ஒரு போதைப் பொருள். இன்று அது அதிகமாக வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்குள் வருகிறது, தமிழ்நாட்டிற்கும் வந்துள்ளது. ஏனென்றால் அதனுடைய விலை மிக அதிகம், கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அப்படி இந்த போதை வஸ்துக்கள், போதை மருந்துகள் என்றெல்லாம் மிக மிக விலை அதிகம். அதுபோல் பிரவுன் சுகர் என்று சொல்வார்கள். ஒரு காலத்தில் பொடி மிக பொடியதாக இருக்கும். அதையெல்லாம் அந்த காசிமேட்டில் விற்பார்கள். மீனவர்களும் பயன்படுத்துவார்கள். எல்லோரும் அங்கே சென்று வாங்கி கொள்வார்கள். அதுபோல் கஞ்சா, அது ஒரு செடியில் இருந்து வருவது தான் கஞ்சா. இதுபோல பல போதை தரக்கூடிய பொருள்கள் இருக்கின்றன. மக்கள் அடிமைகளாகிவிட்டார்கள். ஒருபுறம் அவர்கள் சாராயத்தை குடிக்கிறார்கள், ஒருபுறம் மதுவை அருந்துகிறார்கள், இன்னும் சிலர் போதை மாத்திரைகளை வாங்கி அவர்கள் சாப்பிடுகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் அடிமைகளாகிவிட்டார்கள். ஒரு காலத்தில் உடல் உழைப்பினால் உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்காக மது அருந்துவார்கள். இப்பொழுது அப்படி அல்ல. அது சோறு தின்பது போல எல்லோரும் அதை வாங்கி சாப்பிடுகிறார்கள். குடி குடியை கெடுக்கும் என்று தெரிந்தாலும் எல்லோரும் வாங்கி சாப்பிடுகின்றனர். பெண்கள் அருந்துகிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். எல்லா நாடுகளிலுமே இருக்கிறது. அளவோடு குடிப்பவர்கள் அதிகம், அளவில்லாமல் குடிப்பவர்கள் மிக மிக அதிகம். இதெல்லாம் போதை விஷயங்கள்தான், மூளையை மயக்கக்கூடிய விஷயம்தான், நிதானத்தை கெடுக்கும். மகன் யார், மகள் யார் என்று தெரியாது. அந்த போதையில்தான் இளம் பெண்களை அவர்கள் இரையாக்குகிறார்கள். இதெல்லாம் செய்திகள் மூலம் வருகிறது. நான் கற்பனையாக எதையும் சொல்லவில்லை. என்று தமிழ்நாட்டிலும் அதை கண்டுபிடிக்கிறார்கள். அவர்களை தண்டனைக்கு உள்ளாக்குகிறார்கள், ஜெயிலில் அடைக்கிறார்கள், சிறையில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அது வியாபாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், அதற்கு பலர் அடிமையாகிவிட்டார்கள். பள்ளியில் படிக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். நான் வரும் வழியில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார், இன்னொருவர் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். நீங்கள் அப்படியே போயிட்டே இருங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. கஞ்சா இருக்கும், ஏதாவது ஒன்று கலந்திருக்கும். அதனால் இல்லை என்றால் அவர்கள் இருட்டில் இருந்து வியாபாரம் செய்ய மாட்டார்கள், வெளிச்சத்திலிருந்து செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு இருள்தான் புகலிடம். இப்படித்தான் உலகெங்கிலும், தமிழ்நாட்டிலும் சென்னையிலும் பல போதை ஆசாமிகள் இருக்கிறார்கள். அன்றாடம் அவர்களுக்கு அது தேவை. ஏனென்றால் அது மூளையை மழுங்கடித்து விடுகிறது, சிந்திக்க விடாமல் செய்கிறது. அவர்களுக்கு இந்த கடவுள் பற்றியெல்லாம் தெரியாதவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் நினைக்கவே மாட்டார்கள். அதெல்லாம் மண்ணாங்கட்டி போங்கடா நாய்களா அப்படின்ட்டு நினைக்கக்கூடியவர்கள் தான். எனவே நண்பர்களே, போதைக்கு யாரும் அடிமையாகாதீர்கள். அது எந்த விதமான பொருளாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும், இது போல அபின், கஞ்சா, மெசப்பட்டோமைன் அது போல இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் உட்கொள்ளாதீர்கள். அது உயிருக்கே ஆபத்தானது, குடும்பமே கெட்டு போய்விடும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது ஒரு ரசாயன பொருள், வேதியியல் பொருள்தான் தயாரிக்கப்படுகிறது, இயற்கையாக கிடைப்பது அல்ல. ஒரு காலத்தில் குளோரோஃபார்ம் வழங்குவார்கள் அவர்களுக்கு ஒரு மயக்கத்தை உண்டாக்குவதற்காக. அது ஆபத்து என்று அதை விட்டுவிட்டார்கள். ஒரு வேறு விதமாக பெத்தடின் என்ற ஒரு இன்ஜெக்ஷன் போடுகிறார்கள். சற்று மயக்கமாக இருக்கும், வலி தெரியாது. இப்போ அதையே போதை மருந்தாக பயன்படுத்துகிறார்கள், பெத்தடின். இது போல் பல விஷயங்கள் இருக்குது. இதை பற்றிய ஒரு காணொளி நான் முன்பே செய்துள்ளேன். திரும்பி திரும்பி அதை செய்ய வேண்டியது காரணம், இந்த நாட்டில் இது போல குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பலர் பாதிக்கப்படுகிறார்கள், பல குடும்பம் அழிந்து போகிறது. அதனால்தான் நான் செய்ய வேண்டியுள்ளது. அது பொதுவாக இளைஞர்களுக்கும் வேலை பார்ப்பவர்களுக்கும் இந்த ஒரு தகவல் அவர்களுக்கு மற்றவர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும். பலரை செய்வதை, போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதை அறிவுறுத்தலாம், வேண்டாம் என்று சொல்லலாம், அதனுடைய தீமைகளை எடுத்து சொல்லலாம். எனவே இந்த பதிவை பார்ப்பவர்கள் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இது வியாபார நோக்கில் அல்ல, ஒரு விழிப்புணர்வு தான். அந்த விழிப்புணர்வு இல்லாததினால்தான் பலர் போதையில் சிக்கிக்கொள்கிறார்கள், மாட்டிக்கொள்கிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். நான் செய்கின்ற அனைத்து காணொலியையும் முழுவதும் நீங்கள் அதை கேட்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய நல்லதோ அல்லது நீங்கள் கருதுகின்ற கெட்டதோ அதை பற்றி சொல்லலாம். அது எனக்கு சில விஷயங்களை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். நான் கெட்ட விஷயங்களை பற்றி எப்பொழுதுமே பேசுவதில்லை. மக்களுடைய நன்மைக்காக, நண்பர்களின் நன்மைக்காக, உலக நன்மைக்காகத்தான் இந்த காணொளி இருக்கிறது. என்னுடைய காணொளிகளை சுமார் 10 நாடுகள் சென்றடைகிறது. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள், தெரியாதவர்களும் இருக்கிறார்கள். அதனால்தான் இதுக்கெல்லாம் நமக்கு அந்த யூடியூப் ஸ்டுடியோஸ் அது நமக்கு தகவல் தருகிறது. அனலிட்டிக்ஸ் என்று தேடினால் நமக்கு கிடைக்கும். அதை பகிர்வதும் உண்டு. ஏனென்றால் அதை பற்றி எனக்கு சரியான புரிதல் கிடைக்கிறது, எந்தெந்த நாடுகளுக்கு என்னுடைய காணொளி சென்றடைகிறது என்பதற்காகத்தான். எனவே நண்பர்களே, இதுவரை எனக்கு ஆதரவு தந்த, சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இதுவரை காணாதவர்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தால் அதை பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதுவரையில் எனக்கு 2700 சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு இலக்கு 3000 என்பதுதான். எனவே நண்பர்களே, தற்பொழுது நான் திருவிக்கா நகர் நெருங்கிவிட்டேன். இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.